பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். கொடுப்பதிலும் இழப்பதிலும், கொடுப்பதிலும் இழப்பதிலும் நிறைவாய் பெறுகின்றோம், நிறைவாய் பெறுகின்றோம். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். தாயும் தந்தையும் நீர் தந்தது, மனிதமும் மாண்பும் நீர் தந்தது, உயிரும் உறவும் நீர் தந்தது, வழியும் வாழ்வும் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். அறிவும் ஞானமும் நீர் தந்தது, அமைதியும் ஆற்றலும் நீர் தந்தது, வரங்கள் ஏழும் நீர் தந்தது, ஆவியின் கனிகள் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடலான்மா அனைத்தையுமே உமதாய்
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கு இன்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது காலேப் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். இந்த பகுதியில் கூட கர்த்தர் ஒரு அருமையான ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார் பாருங்க. இது வந்து காலேபினுடைய மகள் அக்சாள் வந்து அக்சாளை ஒத்தனியேலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு கிளம்பும்போது அவள் வந்து ஏறிட்டா, குதிரை மேலே ஏறின, கழுதை மேலே ஏறினப்பா திருப்பி வந்து இறங்கி வந்துட்டு எங்கள் அப்பாட்ட நான் ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புருஷன்கிட்ட அனுமதி பெற்றுக்கிட்டு வந்து எங்கள் அப்பாட்ட வந்து சொல்கிறா. அப்போ சொல்கிற அப்பாட்ட வரா உடனே காலேபு, அவங்க அப்பா வந்து காலேபு அவளை நோக்கி உனக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறாரு. அப்போ தான் இவன் இந்த வார்த்தையை சொல்லுதா, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தி, நீர்ப்பாய்ச்சல் நிலங்களை எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது காலேப் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சல் நிலங்களை கொடுத்தான். இதில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் தந்தார். அதை நான் கூட சாட்சியாக சொல்லணும்னு நினைக்கிறேன். திருமணம் முடிந்த ஆரம்ப நாட்களில் எங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே வந்து வருமானத்துக்கு வழி இல்லாத அளவில், தேவைகள் சந்திக்கப்பட முடியாத அளவில் வேலை இல்லாமல் இருந்தோம் ரெண்டு பேருமே. அப்போ வந்து எதுக்கு எடுத்தாலும் ஒரு அடுத்தவங்கள்ட்ட வாங்கி தான் செலவழிக்கணும், அந்த மாதிரி தான் எங்களுடைய சூழ்நிலை இருந்துச்சு. அப்போது நான் வந்து எப்போவுமே மாடியில் போய் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு வருவேன், வேலைக்கு போயிட்டு வருவேன். சிம்பிளான வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ போயிட்டு வரும்போது அது வருமானமாக பத்தாது. போயிட்டு வந்துட்டு மாடியில் போய் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஜெபம் பண்ணுவேன்னா எனக்கு ஆவோன்னு கத்திலாம் ஜெபம் பண்ண தெரியாது. ஆண்டவரோட பேசுவேன், என்னுடைய காரியங்களெல்லாம் அவர்கிட்ட வந்து சொல்லுவேன். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்பேன். இதான் உரையாடல், எனக்கும் அவருக்கும் உரையாடல் நடக்கும். அப்படி உட்காந்துருக்கும் போது நான் ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், நான் பைபிள் எடுத்து வாசிக்கிறேன். வாசிக்கும் இந்த பகுதி எனக்கு ஆண்டவர் சொன்னார். உடனே நான் இதை வாசிக்கும்போது ஒரு சாதாரணமான உலக பிரகாரமான அப்பாட்ட போய் அந்த பெண்ணு கேட்கும்போது அவர் உடனே என்ன செய்றார், அவளுக்கு மேல்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சல் நிலங்களை கொடுத்தாரே, அப்படின்னா நம்ம பரம தகப்பன்ட்ட நம்ம என்னாலும் கேட்கலாம்னு சொல்லி இந்த வசனத்தை வச்சு, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலும் நீர் ஒரு ஆசீர்வாதம் தரணும், நான் அவ்வளோ நாள் வறட்சியான வாழ்க்கையாக தான் என்னுடைய வாழ்க்கை இருந்தது, நீர்ப்பாய்ச்சல் நிலங்களை எனக்கு நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட காலைப்பே அவர் மகளுக்கு கொடுத்துருக்கும்போது நீர் கொடுக்க மாட்டீரா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய பாதத்தில் ஜெபிச்சேன். அது விசுவாசத்தோடு ஜெபித்துட்டு நான் எழுந்து வந்துட்டேன். அந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆண்டவர் சகலவற்றிலும் ஆசீர்வதித்து யார்ட்டையும் போய் கையேந்தி பணம் கேட்காத அளவில் எங்களுடைய காரியங்களெல்லாம் ஆண்டவர் நடத்தினார். இதுலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து ஆண்டவரிடத்துல போகணும். எதுக்குனாலும், எந்த தேவையானாலும், சின்ன தேவையானாலும் சரி, பெரிய தேவையானாலும் சரி, ஆண்டவரிடத்துல போய் அப்பா அப்படின்னு சொல்லும்போது அவர் நமக்கு அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். காரியங்களை வாய்க்க செய்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் வந்து நம்மை ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டார். நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்காக இறந்து திரிகிறதை நான் காணவில்லை, கைவிடப்பட்டதை நான் காணவில்லை என்று சொன்னார்கள். அதுபோல் நம்மை வழிநடத்துகிற தேவன் நம்மோடு இருக்கிறபடியால் நம்ம வந்து தைரியமாக அவரிடத்துல போய் எதனாலும் என்ன தேவைனாலும் கேட்கலாம், என்ன காரியமானாலும் சொல்லலாம், என்ன பிரச்சனைனாலும் சொல்லலாம். நம்முடைய சுபாவங்கள், நம்முடைய குணநலன்கள், நம்முடைய பாவங்கள், நம்முடைய மீறுதல்கள், நம்ம நடக்கிற வழிகள், விதங்கள் எல்லாவற்றையும் அவரிடத்துல சொல்லணும். சொல்ல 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 அவர் நம்மை அவருக்கு ஏற்ற ஒரு பாத்திரமாக நம்மை வணைந்து நம்மை என்ன செய்வார், பாதுகாத்து கொள்ளுவார். இந்த பகுதியில் கூட நான் பார்த்தது போல், அப்பா எனக்கு ஒரு ஆசீர்வாதம் நீங்கள் தர வேண்டும், வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தீங்க, நீர்ப்பாய்ச்சல நிலங்களை எனக்கு தரணும் அப்படின்னு கேட்ட உடனே காலேப் வந்து மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சல் நிலங்களை கொடுத்தான். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் வறட்சியான காலங்களெல்லாம் ஆண்டவரிடத்துல சொல்லி கேட்கும்போது அவர் நமக்கும் செழிப்பான பகுதிகளை தர ஆயத்தமாக இருக்கிறார். கேட்டு பெற்றுக்கொள்வோம், நிச்சயமாகவே அவர் தர வல்லவராக இருக்கிறார். யாருடைய வாழ்க்கையெல்லாம் அந்த விதமான வனாந்தரம் இருக்குதோ அவங்க எல்லாம் ஆண்டவரை பிடிச்சிக்க, அவரை பற்றி பிடித்து கொள்ளுங்க. அப்பா, காலேபே அவர் மகளுக்கு அவ்வளவா செய்திருக்கும் போது நீர் பரம தகப்பனா எனக்கு இருக்கிறீங்களே, நீங்கள் செய்ய மாட்டீங்களா? எங்களுக்கு நிச்சயமாகவே இந்த காரியங்களை நன்மையாக நடத்தி ஆசீர்வதிக்க போகிறீங்க. இனிமேல் நாங்கள் யார்ட்டையும் போய் என்னுடைய தேவைக்காக நான் நிற்க மாட்டேன், எனக்கு என்னை நீங்கள் வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய், கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய், வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். அப்பா, இந்த ஆசீர்வாதத்தை எங்களுக்கும் தர நீர் வல்லவராக இருக்கிறீர். நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். எல்லாவற்றையும் நன்மையாக நடத்த நீர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறீர். இயேசுவின் மூலம்.